அனைவருக்கும் பிரியாவின் அன்பு வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த 3D Vasundhara sarees light அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க நியூ கலெக்ஷன்ஸ்ன்ட்டு. அதை தான் இப்போ பார்க்குறோம். இதோட ரேஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா 7000லேருந்து 10,000. இது வந்து ஒரு செல்ஃப் டிசைனில் ப்ளூ கலரில், அதாவது வயிறு ஊசின்னு சொல்கிறாங்க, நீட்டாக நீடில் மாதிரி இருக்குது அந்த டிசைன்ஸ், நீட்டாக லைன் லைனாக இல்லை இந்த மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் 7875 ருபீஸ் ஆகுது. ரொம்பவே நல்லா இருந்தது கலர்லாம் பார்க்குறதுக்கு. என்னென்ன கலர் என்னென்ன டிசைன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்குறோம். இது என்ன ஷோரூம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போத்தீஸ் தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே இதெல்லாம் நியூ மாடல், இப்போ வந்து நியூ கலெக்ஷன்ஸுங்க அப்படின்னு சொல்லி காட்டியிருக்காங்க. ஏன்னா என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக பார்க்கலாம். இன்றைக்கி நம்மளோட பட்ஜெட் அப்படின்னு என்ன போட்டிருக்காங்கன்னா 7000லேருந்து 10,000 கலெக்ஷன் கொடுக்குறாங்க. 10,000க்கு மேலேயும் சாரீஸ்லாம் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த 7000லேருந்து 10,000ல் என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன மாடல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது முகூர்த்த நாள்கள் நிறையா இருக்குது இல்லையா, மேரேஜ், அதனால் நிறைய பேர் சாரீஸ்லாம் வாங்குறாங்க. அதனால் அப்படியே மலை மாரி அப்படியே குவிஞ்சு கிடக்கு. அதுலேருந்து நம்மளும் டிசைன்ஸு ஒன்று ஒன்றா எடுத்து பார்க்குறோம். எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக இப்போ என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு, நியூ கலெக்ஷன்ஸாக காட்டுங்க அப்படின்னு சொன்னதுனால இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் காட்டிகிட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சில்வர் ஜரிகை அந்த மாதிரி உள்ளதெல்லாம் இருக்குது. இது ஒரிஜினல் ஜரிகை கிடையாது, டெஸ்டட் ஜரிகை. ஒரிஜினல் ஜரிகைனா ஜாஸ்தி காசு அதிகமாக தான் இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 50,000-60,000 கிட்டத்தட்ட வரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே 7 to 8 அந்த மாதிரி ரேட்டில் தான். 7500, 7800 அந்த ரேட்டில் தான் வச்சுருக்காங்க. ஏன்னா நம்ம என்ன பட்ஜெட்டில் கேட்குறோமோ அந்த பட்ஜெட்டில் அந்த ப்ரைஸ்க்கு ஷோரூமில் காட்டுறாங்க. நான் ஏற்கனவே ஒரு 10,000க்குலாம் சில்க் சாரீஸ் போடும்போது இந்த சிஸ்டர் ஒரு 5,000 7,000 அந்த ரேட்லாம் கொஞ்சம் சாரீஸ் வந்து ஷூட் பண்ணிவிட்டு வந்து காட்டுங்கன்னு சொன்னதுனால தான் இன்றைக்கி இதில் காட்டுறேன் நான். இதோட கம்மியான ரேட்லாம் இருக்குது, 3,000 5,000க்கெலாம் கூட இருக்குது. இது கொஞ்சம் நல்லா பார்வையாக கொஞ்சம் நல்ல டிஃப்ரெண்ட்டான இதுவாக நல்ல லுக்காக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ அதை ஷூட் பண்ணியிருக்கேன்.
பாருங்கள் எப்படி இருக்குது கலர் அப்படின்னா. இது நல்லா செக்குடாக கொடுத்துட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மெஜந்தா கலரில் கொடுத்துருக்காங்க. பார்ட்ரு அதாவது பல்லு வந்து பார்த்திங்கன்னா ரெட்டு கலரில் கொடுத்துருக்காங்க கான்ட்ராஸ்ட்டாக, அதாவது ஸ்பைடர்மேன் கலரில். அதுக்கப்புறம் இந்த மாதிரி க்ரீம் கலரு, அதில் வந்து இந்த மாதிரி டீல் கலர், அந்த மாதிரி கொஞ்சம் சிம்பிளாக அந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸும் இருக்குது. ஹெவியாகவும் வச்சுருக்காங்க, அதுமாரி கொஞ்சம் மைல்டான கலர்லேயும் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா எல்லோவில் வந்து கான்ட்ராஸ்ட்டாக பர்பிள் கலர் அதுவும் இந்த மாதிரி இருக்குது. சாஃப்ட் சில்க் வந்து பார்த்திங்கன்னா 2000 3000 ரேட்லேருந்து வச்சுருக்காங்க. 10,000 இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் அதை பார்க்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது இந்த கலர். இதில் வந்து டீல் கலர் கீழே அந்த மாதிரி சில்வர் போட்டு ஜருக மாதிரி போட்டிருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமான கலர் காம்பினேஷன்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டியிருந்தாங்க. எவ்வளோ சாரீஸ் இருக்குன்னு பாருங்கள், அப்படியே குவிஞ்சு கிடக்குது. இதுவும் நல்ல கான்ட்ராஸ்டான, அதாவது விக்ஸ் டப்பா கலர் சொல்லுவோம் அந்த கலரில் இருக்குது. ஒரு க்ரீனில் வந்து பார்த்திங்கன்னா கோபல்ட்டு ப்ளூ, நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலான கலர். அங்கங்கே சின்ன சின்னதாக புட்டா போட்டிருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குது. கீழே அந்த மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க, கோபுரம் மாதிரி டிசைன் போட்டு லைன் லைனாக டிசைன் போட்டு நல்லாயிருக்கு. இது ப்ளவுஸும் வந்து கோபல்ட்டு ப்ளூ கலர் தான்ப்பா. எனக்கு பக்கத்தில் ஒருத்தவங்க வந்து இது என்ன விலை இந்த சாரின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. சரி இது என்னடா கான்ட்ராஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருக்குது கலரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஆரஞ்சில் வந்து டார்க்கு ப்ரௌன் கலரில் கொடுத்துருக்காங்க. இதையும் நான் ஓப்பன் பண்ணி காட்ட சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டு நம்ம அந்த 7000 8000 ரேஞ்செல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதையும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது ரேட் பார்த்திங்கன்னா 2835 ருபீஸ் ஆகுது. இதுமாதிரி நிறைய கலர் காம்பினேஷன்ஸும் வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு செல்ஃப் டிசைன் மாதிரி தான் இருக்குது. ஆனால் பாருங்கள், நல்லா ஒரு பக்கம் ரைட் சைடில் வந்து நல்லா டார்க்காக இருக்குது, அதுலேயே கொஞ்சம் லைட் ஷேடாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஈவினிங் ரிசப்ஷனுக்குலாம் போட்டுட்டு போகிற மாதிரி நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இந்த கலர் காட்டுறாங்க. இது வந்து சில்வர், அதாவது கிரே கலரில் ஒன்று இருக்குது, ஆஷ் கலரு, அடுத்தது காப்பர் கலர். இதோட ப்ரைஸ்லாம் வந்து 6000 அண்ட் ப்ளஸில் இருக்குப்பா. அதெல்லாம் எல்லாம் ஒரு ஒரு கலர் தான் ஒரு ஒரு டிசைனில் வரும் அப்படின்னாங்க. நல்ல சாஃப்டாக இருக்குது, நல்லாயிருக்கு இந்த சாரியும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேரான கலெக்ஷன்ஸாக கொஞ்சம் வேணும்னு சொன்னதுனால அந்த கலர் காட்டுறாங்க. இல்லை நிறைய காம்பினேஷன்ஸில் இருக்குது. இது வந்து வெந்தய கலர், இதுவும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி காட்டினாங்க. வெந்தய கலரில் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் ஜரி வச்சு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி கீழே எதுவும் பார்டர்லாம் கிடையாதுப்பா. இதை மாதிரி பல்லுவில் மட்டும் சில்வர் டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்க.
முந்தியெல்லாம் கல்யாணத்துக்கு போனால் ஒரு சாரீ ஒரு டைமுக்கு மட்டும் தான் வாங்கி கட்டுவாங்க. இப்போ வந்து அவங்களும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஃபங்க்ஷன் அதுலேயும் இருக்கும் இல்லையா, அதாவது முகூர்த்தப்பட்டு மட்டும் இல்லாமல் முன்னாடி உள்ள எல்லா விசேஷத்துக்கும் தானும் தனிப்பட்ட முறையில் ஒரு ஒரு சாரீ கட்டிக்கணுங்கிறவங்களா இருப்பாங்க. அப்புறம் 20,000க்கு ஒரு சாரீ வாங்குறது போல் ஒரு 2-3 சாரீ இந்த மாதிரி வாங்கிக்கலான்னு பார்க்குறவங்களுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த ப்ரௌன் கலர் சொன்னாலும் ஆரஞ்சில் ப்ரௌன் அதை ஓப்பன் பண்ணி காட்டுங்கன்னு, அதுதான் இது. நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கு. இது நம்ம ப்ரைஸை சொன்னால் தான் நம்புவாங்க, ஆனால் அந்த அளவுக்கு சூப்பராக நல்லா இருந்தது இது. திருப்பியும் ஒரு வாட்டி உங்களுக்கு அந்த ப்ரைஸை காட்டுறேன். இது வந்து டார்க்கு ப்ரௌன் கலர் தான் அந்த ப்ளவுஸ், அந்த பல்லு கலருக்கு. இது செம சூப்பராக இருக்குது. இது விக்ஸ் டப்பா கலர் தான் சொல்லுவேன். ஆஃப் அண்ட் ஆஃப் சாரீஸ்ன்னு சொன்னாங்க. மேலே வந்து க்ரீனு, கீழே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ளூப்பா, இங்க் ப்ளூ சொல்லுவோம். அந்த ப்ளூவில் அப்படியே வரி வரியாக லைன் லைனாக. ப்ளவுஸும் இதே கலர் தான். நல்ல பல்லும் நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்குது. இது வந்து 8,000க்குள்ளே தான், அதாவது 7,700 ப்ளஸில் தான் இருக்குது. இப்போ அடுத்தது நம்ம வந்து 10,000க்கு போகலான்னு சொல்லிட்டு மயூரி சாஃப்ட் சில்க் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பக்கம் வந்திருக்கோம். இங்கேயும் வந்து 8 to 10 இருக்குது. இப்போ நம்ம 10,000க்கு மேலே வந்து ப்ரைஸில் சாரீஸ்லாம் பார்க்கலாம். இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா சாஃப்ட் சில்க்கு எல்லாம் 10,000 to 12,000 அந்த ரேட்டில் இருக்குது. சாஃப்ட் சில்க் வந்து 2,000 3,000 ரேஞ்சிலையும் வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா கிராண்டாக வேணும் அப்படின்னா எபோவ் 10,000க்கு மேலே தான் அப்படின்ட்டு இருக்காங்க. உங்களுக்கு அந்த மெட்டீரியல் பார்க்கும்போதே தெரியும் அதோட வித்தியாசம். இதெல்லாம் நல்லா நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. அந்த மாதிரி உள்ளார பார்த்திங்கன்னா நம்ம டிசைன்ஸ்லேயும் இருக்குது அதில். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லோவில் ஒரு பிங்க்கு, இது ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இதில் பொடுசு பொடுசாக சின்ன சின்ன கட்டம் போட்டு ரொம்ப அழகாக இருக்குது. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண தான் போனோம். அதோட கலரில் நல்லாயிருக்கேன் நான் வீடியோ ஷூட் பண்ணியிருந்தேன். பர்மிஷன் கேட்டு தான் ஷூட் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிங்கே கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா இருக்குது. அந்த கலர் டீசெண்டாக இருக்குது பார்க்குறதுக்கே. ரொம்ப அடிக்கிற அந்த பிங்கெல்லாம் கிடையாது. ப்ளவுஸ் வந்து இதுதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுங்கு போட்டிருக்கு. இதில் அதில் நிறைய கலர் காம்பினேஷன்லாம் இருக்குது. உங்களுக்கு எந்த சாரீ வேணும் சொல்லுங்கள், அதை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் நாங்கள். ஸோ அதெல்லாம் அப்படியே உங்களுக்கு காட்டிட்டு வரேன். ஏன்னா இத்தனை சாரியும் ஓப்பன் பண்ணி காட்டுறது இந்த ஒரு வீடியோ பத்தாது, நமக்கு ஒரு நாளே ஆகிடும்.
இது நல்ல அழகான ஒரு கான்ட்ராஸ்டான கலர். பார்த்திங்கன்னா நல்லா மாம்பழ கலர் சொல்லுவோம்ல, எல்லோ சொல்லுவோம்ல, மஞ்சள் கலர், அந்த கலர் நல்ல கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது. ஒரு டார்க்கு ஷேடில் ரொம்ப அழகாக இருக்குது. எப்படியும் உங்களுக்கு காட்டிகிட்டே வரேன் என்னென்ன கலர்ஸ்லாம் இருக்குது அப்படின்ட்டு. இந்த க்ரீனில் வந்து இந்த பிங்க்கு ஷேடில் இந்த மாதிரி ஃப்ளோரசன்ட் பிங்க் அண்ட் ஆரஞ்சு அந்த கலர் காம்பினேஷனில் இருக்க நல்லாயிருக்கு. டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன் அப்படின்னா நீங்கள் வந்து பார்க்கலாம். ஏன்னா போத்தீஸில் உங்களுக்கு ஏதாவது கலர் பிடிச்சி நீங்கள் அந்த ஃபோட்டோ எடுத்தோன்னா எங்கே வேணாலும் நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு அந்த ஆனியன் அந்த பீட்ரூட் கலர் இருக்குல்லப்பா, அதில் அந்த சில்வர் கலர் செம சூப்பராக இருந்தது. கீழே அந்த மாதிரி கோபுரம் கோபுரமாக போட்டிருந்தாங்க. நான் காட்டுறதுல கொஞ்சம் தான் காட்டுறேன், ஒரு 10% தான் நம்ம வீடியோ ஷூட் பண்ண முடியும். அங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ப்ளவுஸும் வந்து அந்த சில்வர்லேயே வருது. இதோட ப்ரைஸ் இதெல்லாம் வந்து 12,000 ப்ளஸில் இருக்குது, பிலோ 13க்குள்ளே. நான் இப்போ காட்டுறதெல்லாம் 10,000 எபோ. முதல்ல ஃப்ரெண்ட் நான் ஸ்டார்டிங்கில் காட்டினெல்லாம் 7,000லேருந்து 10,000. அதேமாரி இந்த ஆரஞ்சும் 12,000 இருக்குது. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் போட்டு கொடுங்க. அதுமாரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கொடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறதுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம்.